நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் முழுவதும் ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய பொதுமக்களுக்காக தமிழக அரசாங்கம் ஒரு அதிரடியான, இன்னும் சொல்லப்போனால் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த அறிவிப்பில் என்னென்ன விவரங்கள் இடம்பெறும், இதெல்லாம் யாருக்கு பொருந்தும் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாடு முழுவதும் ஏழை எளிய மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் ரேஷன் கடைகள் மூலமாக மானிய விலையில் பொருட்கள் விநியோகம் செஞ்சுட்டு வர்றாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 39 மாவட்டங்களையும் சேர்த்து மொத்தமாக கிட்டத்தட்ட 35,000த்திற்கும் அதிகமான ரேஷன் கடைகளும், இந்த கடைகள் மூலமாக கிட்டத்தட்ட 2,25,00,000க்கும் அதிகமான குடும்ப அட்டைதாரர்களும் பயன்பெற்று வர்றாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிற மாநிலங்களில் இல்லாத வகையில் தமிழ்நாட்டில் வந்துட்டு அரிசி முற்றிலும் இலவசமாக கொடுக்குறாங்க. அதே போல் பாமாயில், கோதுமை, சர்க்கரை, பருப்பு, இந்த மாதிரி ஒரு சில பொருட்கள் வந்து குறைந்த விலையில, இன்னும் சொல்லப்போனால் மானிய விலையில் வழங்கிட்டு வராங்க. இதன் மூலமாக கிட்டத்தட்ட 7 கோடிக்கும் அதிகமான மக்கள் இந்த மானிய விலையில் உணவுப் பொருளை வாங்கி பயன்படுத்திட்டு வர்றாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ அதாவது மானிய விலையில் பொருட்கள் அப்படின்றது மட்டும் இல்லாமல் ரேஷன் கார்டில் இருந்தால் மட்டும்தான் வந்துட்டு அரசனுடைய நலத்திட்டங்களையும் உடனடியாக பெற முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இந்த மகளிர் உரிமை திட்டமாகட்டும், அதே போல் பொங்கல் பரிசு தொகுப்பு, இந்த மாதிரியான அனைத்து விஷயங்களுக்குமே ரேஷன் அட்டை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ அந்த வகையில் தற்போது இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிதாக இணைவதற்காக கிட்டத்தட்ட 1.5 லட்சம் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கக்கூடிய பணியும் தொடங்கியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நிலைமையில தான் நாளை தினம் தமிழகம் முழுவதும் அந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதாவது பொதுவாகவே ரேஷன் கார்டை பொறுத்த வரைக்கும் பொதுமக்கள் இருக்கக்கூடிய ஒரு நீண்ட நாள் குறை என்னன்னு கேட்டால், இந்த ரேஷன் கார்டில் அந்த பெயர் சேர்க்கதாகட்டும், அல்லது புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பித்துள்ள நிலை என்ன, அல்லது வேறு ஏதாவது திருத்தங்கள் செய்ய வேண்டியிருந்தது, அல்லது இந்த அட்டையினுடைய வகை மாற்றம் செய்கிறது, அதாவது என்ன NPHH அட்டையிலேருந்து PHH அட்டையாக மாறுறது, இந்த மாதிரி நிறைய வகை மாற்றம் செய்கிறது, இப்போ சர்க்கரை அட்டையிலேருந்து அரிசி அட்டையாக மாற்றுறது, இந்த மாதிரி நிறைய குறைபாடுகளுக்காக தொடர்ந்து பொதுமக்கள் வந்துட்டு அலைஞ்சிட்டு வர்றதை பார்க்க முடியுது. இந்த நிலைமையில அவர்கள் அந்த மேற்குறிப்பிட்ட பணிகள் அனைத்தும், அதாவது பெயர் திருத்தமாகட்டும், முகவரி திருத்தமாகட்டும், அல்லது அட்டையினுடைய வகை மாற்றம், இந்த மாதிரி அனைத்து குறைபாடுகளுமே சரி செய்வதற்காக ரேஷன் கார்டுகளுக்கான சிறப்பு திருத்தம் முகாம், அதாவது சிறப்பு முகாமானது ஒவ்வொரு மாதத்திலையும் வந்துட்டு நடைபெறும் அப்புறமா அரசாங்கம் அறிவிச்சிருந்தாங்க. அதுவும் குறிப்பாக ஒவ்வொரு தாலுகாக்குள்ளேயும் நடைபெறும் அந்த மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதத்தில், ஜனவரி 2025வது மாதத்திற்கான இந்த குறைதீர் முகாம், ரேஷன் கார்டுகளுக்கான குறைதீர் முகாமானது அந்தந்த வட்ட அலுவலகங்கள், அதாவது வட்டாட்சியர் அலுவலகங்களில் அந்த உணவுப் பொருள் வழங்கல் துறையின் மூலமாக நடைபெறும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ நாளைய தினம் நீங்கள் காலையில் 10 மணி முதல் பிற்பகல் 1 மணிக்குள்ள இந்த உங்களுடைய வட்டாட்சியர் அலுவலகத்தில், தாலுகா அலுவலகத்தில் நடைபெறக்கூடிய இந்த ரேஷன் கார்டு சிறப்பு திருத்த முகாமில் உடனடியாக கலந்து கொண்டு உங்களுடைய ரேஷன் கார்டு தொடர்பான எந்த ஒரு குறையாக இருந்தாலும் நாளை தினமே நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி தமிழக அரசு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ உண்மையிலே ஒரு நல்ல சான்ஸ்னே சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு முறையும் இதுக்காக தனிப்பட்ட முறையில் அலைவதை விட்டுட்டு நாளை தினம் இந்த இதற்காக நடத்தக்கூடிய சிறப்பு முகாமில் உங்களுடைய குறைகள் நீங்கள் கொடுக்கக்கூடிய பட்சத்தில் மிக விரைவில் இந்த அனைத்துமே சரி செய்து தரப்படும் அப்படின்ற மாதிரி தமிழக அரசின் சார்பில் உத்தரவாதம் அளிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சானா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.